ආ
அமருக்கு ஸ்டார்ட்.
හැමරක
இதுதான் அவையில் எல்லாம் முடியலை. ஆனால் இந்த இடத்துல வந்து வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கண்டாவள பாலத்தில் நிற்கிறோம். இந்த பாலம் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து தொடர்ச்சியான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், இடைக்கிட மழை பெய்து கொண்டிருக்கிறதால இந்த வேலைகளை வந்து வேகமாக முடிக்கலாத நிலப்பாட்டில் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து கொங்கிரீட் போடுறதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதை வந்து ஒரு இரும்பு கேடரை வச்சு அமர்த்தி அதுக்கு பிறகு அந்த கொங்கிரீட் போடுற வேலை திட்டங்களை நடத்துகிறாங்கன்னா மிக வேகமாக வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த பாலத்தை ஒப்படைக்கணும்ன்றதுக்காக ஸ்ரீலங்கா இராணுவமும் இந்தியா இராணுவமும் முழுமையாக வேலை செய்து அது எங்களோட மக்களின் பங்களிப்பும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட காணொளிகள் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பிரயோசனமான காணொளிகளை இருக்குதா இல்லையான்றதையும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து வாய்ஸ் வந்து காணாது, அது கேட்கல எங்களுக்கு சொல்கிறீங்க. ஆனால் மைக் இல்லாத தான் நாங்கள் கதைக்கிறோம். மைக் கொண்டு வேண்டிட்டோம்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு தரலாம். எங்களோட காணொளி வந்து தொடர்ந்து உங்களுக்கு வேறு வேறு காணொளிகள் வர காத்திருக்கிறது. எங்களோட காணொளிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். இது அந்த அமருக்குரிய கருவி தான் இதாண்டு இந்த அண்ணன் சொல்கிறார். நீங்கள் கேட்க தமிழ் சிங்கள சிங்களத்தில் கத்தா அமருக்கு ஸ்டார்ட்
සිංහලන් කියන්නේ. ආ හැමරක ස්ටාර්ට් එකයි ඕෆ් එකයි.
ஓப்பக்காய்.
අර උඩ තියෙන විතර හැමරක හක් කරනවා හයිඩ්‍රොලික් වලින්.
ஓ அண்ணன் வந்து சிங்களம், சிங்களத்தில் தான் நான் கதைக்கிறார். ஏண்டா தமிழ் தெரியாதவருக்கு இதை வந்து கண்ட்ரோல் படுத்துறது அவர் தான். நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா, உங்களுக்கு தெரியும், கண்டாவள பாலம் வந்து துரிதமாக வேலை நடந்து கொண்டிருக்குது. இந்திய இராணுவம் ஸ்ரீலங்கா இராணுவம் சேர்ந்து தான் அந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ அந்த வேலை திட்டம் வந்து இவ்வளவு வேகமாக நடக்குது என்ன மாதிரி என்பதெல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த இந்த பாலம் வந்து முன்னுக்கு இருக்கிற பாலம் வந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பாலத்தை என்ன இப்போ உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம், எப்படி இருக்குது, என்ன நிலைமையில் இருக்குது. இன்னொரு வெள்ளம் வந்தால் அந்த பாலம் வந்து தாக்கு பிடிக்குமா தாக்கு பிடிக்குமா இல்லையான்றதெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேன் ஆர்டிஏ வந்து அந்த பாலத்தை புதுக்கிற வேலையில் அவங்க அதை புனரமைக்கிற வேலையில் ஈடுபட்டு ஆபத்தான நிலையில் இருக்கிற பாலம் தான் இந்த பாலம். நாங்கள் இந்த பாலத்தை காட்ட போகிறோம். ஒரு வேலை திட்டங்கள் வந்து வேகமாக செய்கிறார்கள்.
இதெல்லாம் கலட்டி இடத்துகளை மாற்றி கொண்டிருக்கிறோம் பாருங்க.
தானே மேல இது போட்டு என்ன மோட்டார் இது போட்டு.
ஓ, மோட்டார் போட்டு இருக்குது. எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க, என்ன ஸ்பீடாக வருதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிட்ட மேலே தள்ளுது. அவ்வளோத்துக்கு இந்த அமுக்கம் இருக்குது. வச்சிருக்கணும்.
பனை மட்டைகளை குத்தி இருக்கிறாங்க பாருங்க வயலுக்கு.
அது என்னதுக்காக, என்ன காரணம்?
அது வந்து அந்த ஒரு குருவி ஒன்று இருக்குது. அதாவது வந்து இந்த பூச்சிகளை ஓ ஓ பூச்சிகளை அடிக்கக்கூடிய இந்த நெற்பயிர்களில் வந்து விழக்கூடியோ இரட்டவால் குருவி.
நெற்குருவின்னு சொல்றதா? ஆ ஓகே, இந்த கருத்த இரட்டை குருவி அது. ஓ
அந்த குருவிகள் வந்து தங்கி இருக்கிறதுக்காகத்தான் அந்த இது போட்டிருக்கு. அதுல இருந்து கொண்டுதான் இந்த பூச்சிகளை வந்து அடிக்கும். அப்ப அது வந்து இதோ இயற்கையோ பறவைகள், அந்த பறவைகளுக்கு வந்து ஒரு அடைக்கலம் கொடுக்குற விதமாக தான் இந்த மரங்கள்ல வந்து பனை மட்டைகளை குத்திருக்கணும்.
ஆ, இயற்கை கிருமி கொல்லி அந்த பறவைகள்.
சரி, இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இராணுவ முகாம், இந்திய இராணுவ முகாமும் அமைச்சிருக்குது. சரி, பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. வேலைகளை வந்து அவங்க வேகப்படுத்தினதால ஒரு தருமே உள்ளுக்கு போகல நிலப்பாட்டை கொண்டு வந்துட்டாங்களே. ஏனண்டா அந்த வேலைகளை கொஞ்சம் வேகப்படுத்துறதுக்காக. வேலை முடியலை. ஆனால் இந்த இடத்துல வந்து வேலை முடியாமல் நிற்கிறதால தெரியும் இந்திய இராணுவம்.
கிடக்குது.
நீங்கள் எங்கே எங்கே இருந்து எங்கே போகிறீங்க?
நான் கண்டாலேருந்து ஹாஸ்பிட்டல் வழி போயிடலாம் கிடக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகல, அதில் பாட்டுக்கு இருக்கிறீங்க என்ன?
ஓ ஓ
இதில் இப்போ இந்தியா இராணுவமும் ஸ்ரீலங்கா இராணுவமும் தான் நின்று உங்களுக்கு வேகமாக இந்த வேலையை முடிச்சு தெரியணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ அவங்களுக்கு என்ன எங்களுக்கு இப்போ கரியாக முடிச்சு தந்தால் நல்லா வேண்டாம் கேட்குறோம்.
அவங்களுக்கு நீங்கள் எதுவும் சொல்கிறீங்களா? இல்லை, ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு போகிறதுக்கே நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
ஓ ஓ இப்போ நாம் இது ஏறியே விழுந்தோன்னு எனக்கு மே தலை சுற்று வரார்.
ஆ
என்ன மாதிரி மல்ல விடாமல் நான் போகிறேன்.
இது கொண்டு போகிறீங்க. ஆ சரியம்மா, சரி.
ஆ சரி.
இதுதான் அவைகள் போய் வர பாதை. இப்போ எல்லாருமே இந்த பாதையெல்லாம் போய் வரினோம். அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து தற்காலிகமாக போடப்பட்ட ஒரு பாலம். போ.
வீடியோ எடுக்கிற
விஷயம் பார்க்குறது அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
விஸ்வமாடு இதை பார்க்க வந்தீங்களா? உங்களுக்கு இந்த வேலை முடி
இதை இன்னும் கூடிய சீக்கிரம் செய்து தரணும்னு நாங்கள் இன்னும் இப்போ பத்து கிலோமீட்டர் கடக்கிறோம்.
நீங்கள் ஒரு சின்ன ஒரு துண்டு பத்து லிட்டர் மேலதிகமாக கிடக்கு.
பத்து கிலோமீட்டர் மேலதிகமாக கடக்கிறோம். இந்த சின்ன துண்டுக்கா, ஓ இந்த சின்ன துண்டுக்காக வேண்டி.
சரி, மேலே இந்தியா இராணுவத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். வேணா
ஓ நன்றி சொல்கிறோம்.
வேற எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நன் வேறு என்னத்தை சொல்கிறது? கூடிய விரைவில் செய்ததுனால இன்னும் நன்றி நன்றி.
நான்
ஓ
நீங்க இந்த பாதையாலையா பழகுற நீங்க?
ஆ ஓ இதால் தான் போகிறேன்.
இந்த பாதையால பழகுற நீங்க?
ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் போய் வரேன். நான் அதால் இப்போ வட்டக்காச்சியால் சுற்றி வர வேண்டியா இருக்கு.
ஆ. இப்ப இந்த இந்த பாதை வந்து எவ்வளோ நாள் செல்லும் உங்களுக்கு?
நான் நேற்று ஓப்பன் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. நான் அப்படி வந்து இல்லை பார்க்க அதான் வந்து பார்ப்போம்னு வந்தேன்னா அப்படி ஒரு சாத்தியக்கூறு இல்லை.
இல்லையா?
ஓ இன்னும் நிறைய வேலை இருக்கு போல.
நிறைய வேலை இருக்கு போலான்னு நினைக்காத நம்ம
எப்படின்னு பதினஞ்சு இருபது நாள் பிடிக்கும் போல தான் தெரியுது.
போல இருக்கு.
ஓ
உங்களோட போக்குவரத்து தான் கொஞ்சம் கஷ்டம் என்ன காலம்.
சரியான சரியான சிரமப்படுறோம்.
ம்.
ம்.
இந்த வேலை வந்து இன்னும் வேலை முடியும். இஞ்சால பக்கம் கொங்கிரீட் அடிக்க வேண்டிய தேவை இல்லை அப்படி தான் சொல்லி நம்ம எல்லாரும். ஆனால் இந்த மற்ற பக்கம் வந்து கொங்கிரீட் அடிச்சே ஆகணும். அதுக்காகத்தான் இப்போ இந்த இந்த வேலை திட்டத்தை செய்யணும். எவ்வளோ வேகமாக இந்த வேலையை முடிக்கணுமோ அவ்வளோ வேகமாக இந்த வேகமாக இந்த வேலையை முடிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் வேலை திட்டம் வந்து வேகமாக தான் நடந்து கொண்டிருக்குது. இந்த வேகமாக இந்த வேலை திட்டத்தை மட நம்ம முடித்து இந்த மக்களுக்கு வந்து இந்த இடத்தை வந்து ஒப்படைக்கும் வரைக்கும் சிரமம். உண்மையில் வயசான அம்மாக்கள் இந்த பாதையால் போய் வாரது அல்லது கண்டாவளையில் இருக்கிறார்கள் இதில் வந்து போய் வாரதெல்லாம் உண்மையில் கடினமான ஒரு விடயம். எப்படியாவது இருந்தாலும் கூட இந்த மக்களுக்கு ஒரு பிரயோசனமான வேலை திட்டத்தை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. ஏன்னா பாலம் வந்து முக்கியம், போக்குவரத்துக்கு வந்து பாலம் முக்கியம். அந்த பாலத்துக்காக இன்றைக்கு வந்து இந்தியா இராணுவம் கூட இந்த இடத்துல வந்து நின்று வேலை செய்கிறத எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து காணொலியோடு இணைஞ்சிருங்க. பாதை வந்து தற்காலிக, நான் சொன்னது போல் தற்காலிக பாதை தான். இது டிசைனாக தான் செய்திருக்கிறாங்க. உண்மையில் அதில் போகலாம், பயப்படாமல் போகலாம்.
உண்மையில் ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு பாலமாக தான் இந்த பாலத்தை நாங்கள் பார்க்குறோம். இன்ஜின் ஒன்று தான் வச்சு இதில் இந்த கொம்ப்ரஸரை இயக்கினோம் பாருங்க. பெரிய இன்ஜின் ஒன்று தான் வச்சு இயக்கினோம். இயந்திரத்தை இயக்குற கருவி இதை வச்சு தான் அதை இயக்கினோம். எவ்வளவு தூரம் போகிறது, எவ்வளவு தூரம் பாறது, எவ்வளவு தூரம் அந்த கொம்ப்ரஸர் வந்து எவ்வளவுக்கு வந்து வேலை செய்யுதுன்றதெல்லாம் இதனூடாகத்தான் செய்யணும் பாருங்க. இந்த இன்ஜின் தான் அந்த கொம்ப்ரஸரை இயக்குது. உள்ள வந்து ஆஃபீஸ் செட்டப் கதிரையெல்லாம் போட்டு தான் இருக்கிறாங்க. உள்ளுக்கு சிலிண்டர் இருக்குது. இந்தியாவில் வந்து வேலை செய்கிற ஆடியே இந்தியாவில் வேலை
இதில் பார்த்தீங்களா தெரியும், இவ்வளவு மண் வந்து, அதாவது இந்த கண்டாவளை மண் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டாவளை மண் என்ற பேர் வர்றதுக்கு இந்த கண்டாவளை வந்து ஒரு ஃபேமஸான இடம். அந்த பாலம் உடைச்சதால பார்த்தீங்கன்னா அதிக அந்த நிலத்தை அரிச்சு கொண்டு வந்து இந்த வயல் நிலத்துக்கு வந்து இவ்வளோ மண்ணை ஏற்றி இருக்குது. அப்போ இந்த வயல் நிலத்துக்கு ஏற்றினால இவ்வளோ இதில் எத்தனையோ ஏக்கர் நிலம் வந்து வயல் வந்து அழிச்சு அநியாயமாக போயிருக்கு. அதை வந்து இதில் பார்க்கக்கூடியா இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டடி ரெண்டு அடி உயரத்துக்கு இந்த கண்டாவளை மண்ணான் வந்து இருக்கிறத வந்து பார்க்கலாம்.
எல்லாம் ஒரு ஆயுதங்கள் சம்பந்தமாக இருக்கிற மாதிரியே இருக்குது சில பொருட்கள் வந்து. இதெல்லாம் என்னத்துக்குரிய பொருள்னு எங்களுக்கு தெரியல.
இப்போ அங்கால பக்கம் போகிறோம், இஞ்சால பக்கம் வந்து எடுத்துட்டோம், அங்கால பக்கம் போகிறோம். எல்லாம் தண்ணி. ஆனால் இப்போ ஒன்று ஒரு கதை ஒன்று வருது என்னென்னா, இரணமடு குளம் வந்து மீள திறந்து திறக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. எத்தனை வான்கதவு திறக்கப்பட்டிருக்கு என்னன்றதெல்லாம் தெரியலை எங்களுக்கு. எப்படி இருந்தாலும் உண்மையில் ஒரு வான்கதவுகள் திறந்தால் கரைச்சல் தான். இப்போ வந்து மேல் பகுதியில் யாருமே வரையலாது, சைட்டால் தான் போகலாம். ஏனெண்டா அவங்கள் வந்து இந்த பால வேலை செய்யக்குள்ள ஆற்றையாவது காலுகள் அல்லது கிடவுகள் தூக்கக்குள்ள கால்கள் அடிபட்டால் ஒரு பிரச்சனைன்றதுக்காக அவங்க வந்து ஒரு தடவையுமே உள்ளே விடலை.
தரநூறாம் பழம் போட தெரியும் தானே? தெரியுமே. அதே மாதிரி தான் இதுக்குள்ள கொங்குட்டா போட்டு எல்லாம் உள்ள வந்து மற்ற புக்கிங் எல்லாம் முடிச்சு.
சரி, இப்போ வேலைகளை வந்து பிரிதப்படுத்திட்டாங்க. இந்த பாலத்தை நகர்த்தக்கூடிய மையம் செட்டப் பண்ணிட்டினோம்.